கனடா என்ற நாடு வந்து உலக அரங்கில் வந்து ஒரு அமைதி புறாவாக, சமாதான புறாவாக வலம் வர்ற நாடு, எல்லோராலும் போற்றப்படுற நாடு. அந்த நாடு வந்து அமெரிக்காவுக்கு பக்க பலமாக அண்மை காலமாக இருந்து வந்தது. அது ஒரு கொடுந்துயர் மக்களே. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் நான் முழக்கம் திரு. என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ அண்மை காலமாக டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடாவுக்கு இந்த தீர்வை வரிகளை வந்து விதிச்சு வாரார். அதனால் பல பூசல்கள், பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கிறத வந்து நீங்கள் அறிவீர்கள். அதன் தொடர்ச்சியாக வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் என்னென்றால், இந்த 92ஆம் ஆண்டு, 1992ஆம் ஆண்டு North American Free Trade Agreement என்று சொல்லி ஒரு ஒப்பந்தம் ஒன்று சைன் பண்ணினது. அதாவது நார்த் அமெரிக்காவில், வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்கள் வந்து தீர்வை இல்லாமல் வந்து எங்கேயும் வந்து பொருட்களை உற்பத்தி செய்யலாம்னு சொல்லி. அப்போ கனடாவில் இருக்கக்கூடிய பல தொழிற்சாலைகள் வந்து மெக்சிகோவுக்கு போயிட்டின. என்னென்னு சொன்னால், மெக்சிகோவில் இருந்து பொருட்களை உற்பத்தி செய்து இங்கே அனுப்புறது வந்து மிகவும் வந்து மலிவான விலையில் கிடைக்கும்னு சொல்லி. என்னென்னா இது வந்து அமெரிக்காவினுடைய ஒரு அச்சுறுத்தலால், அதாவது நேரடியான அச்சுறுத்தலில் மறைமுகமான அச்சுறுத்தலால் தான் நடந்தது. அதே மாதிரி தான் அமெரிக்கா யாரோடையெல்லாம் சண்டைக்கு போகுதோ, கனடாவும் வந்து அவைக்கு எதிராக வந்து தடைகளை போடுறது, பொருளாதார தடைகளை போடுறது, சாங்ஷன்ஸுகளை கொண்டு வர்றது. இப்போ சும்மா உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம்னு சொல்லி சொன்னால், எங்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆடு வளர்க்குறார்கள் வந்து ஆடு வளர்ப்பையே வந்து இப்போ 5 வருஷத்துக்கு முதல் விட்டுட்டினோம். ஏனென்று சொன்னால், போர் எனப்படும், இந்த கதை ஒன்றை சொல்லி சொல்கிறேன், போர் எனப்படும் ஒரு ஆடுகளை வந்து ஈரானுக்கு ஏற்றுமதி செய்கிறவை, அந்த கிடாயில வந்து வளர்த்து ஏற்றுமதி செய்கிறவை. இன்னளவுக்கு மேலே கிடாயிலெல்லாம் வரும். அது கிட்டத்தட்ட 900 அமெரிக்க டாலருக்கு ஏற்றுவினம். இங்கே கனடாவில் அதை விற்ற வச்சினம்னு சொல்லி சொன்னால் 500 ரூபாய்க்கும் விற்க முடியாது. அது ஈரானுக்கு ஏற்றுமதி செய்வினம். அப்போ இந்த அமெரிக்கா வந்து ஈரானோட நடந்த உலையை வந்து ஈரான் செய்யுதுன்னு சொல்லி அமெரிக்கா வந்து ஈரானோட பிரச்சனை பட்டோன்னே அங்கே பொருளாதார தடை அமெரிக்காவும் போட்டோன்னே கனடாவும் போட்டு, அப்போ ஈரானுக்கு எதிராக கனடாவும் வந்து பொருளாதார தடை அது இதெல்லாம் போட்டு வச்சிருந்தது. அப்படி பார்க்கும்போது அப்போ எங்களுடைய அந்த கிராமத்தினுடைய ஆட்டு பண்ணை வளர்ப்பாளர்கள் என்ன சொல்லுவினோம்டா, இந்திய ஆடு போய் ஈரானில் என்ன அணுசக்தி எப்படி செய்கிறேன்னு சொல்லியா கொடுக்க போகுது, அப்போ நான் எவ்வளவு நட்டம் பாருங்க தடை போட்டதாலேன்னு சொல்லி. அப்படி பல்வேறு தடைகள், ஈரானில் இருந்து பேரிச்சம்பளம் இறக்க முடியாதுன்னு சொல்லி இங்கே பேரிச்சம்பளம் விலை கூடி, அப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து இதெல்லாம் வந்து யாரால் தேடிக்கொண்டது? அமெரிக்காவோன்ற பார்ட்னராக வேலையால் தான்.
தோழமை நட்பாலாம் தேடிக்கொண்டது. ஆகையால் வந்து கனடாவுக்கான இந்த பிரச்சனையில் நட்டமா லாபமான்னு பார்த்தா நான் சொல்லுவேன், இப்போ அதாவது ஃப்யூச்சரில் ஒரு நீண்ட நோக்கில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இது லாபம் என்று சொல்லி சொன்னால், கனடா வந்து தனக்கான ஒரு பொருளாதார கொள்கையும் தனக்கான வெளியுறவு கொள்கையும் வந்து வச்சிருக்க வேண்டிய அவசியத்தை வந்து இந்த டொனால்ட் ட்ரம்போட இந்த பிரச்சனை வந்து வடிவாக திட்ட தெளிவாக அது வந்து பியூரோக்ராட்ஸ் என்று சொல்லப்படுற அந்த கொள்கை வகுப்பாளர்களுக்கு மட்டுமில்லை மக்களுக்கும் தெளிவுபடுத்தி இருக்குது. என்று சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து ஒரு பருந்து நிழலில் இருக்கிறோம். நாங்கள் அமெரிக்கா வந்து அந்த பருந்தின் நிழலில் இருக்கிறோம். அந்த பருந்தின் நிழலில் இருக்கிற கியூபா கூடி தனக்கான கொள்கையை வச்சிருக்குது. முழு அமெரிக்கா அவ்வளவு தடையும் போட்டு தொண்டையை திருகும் போதும் வச்சிருக்குது. ஆனால் கனடா அப்படி இருக்க வேண்டிய தேவை இல்லை. இருந்தாலும் கனடா வந்து அமெரிக்காவுக்கு முண்டு கொடுத்ததால் பல்வேறு பிரச்சனைகளை வந்து நடந்திருக்கு. அப்போ நீங்கள் திருப்பி கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ அடுத்த தேர்தலுக்கு பிறகு மெக்சிகோவுக்கு போன தொழிற்சாலைகள் எல்லாம் திரும்ப வரும், இங்கே வேலை வாய்ப்பு மீண்டும் உருவாகும் என்று சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், அங்கே போன தொழிற்சாலைகள் வராட்டிலும் கனடாவில் இப்போ நடந்திருக்கிற ஒரு மறுமலர்ச்சி, அதாவது ட்ரம்ப் என்னுடைய இந்த டெரஸால் வந்திருக்கக்கூடிய பிரச்சனையால் எழும்புகிற இந்த மறுமலர்ச்சியால் வந்து ஒரு புது பொருளாதார கொள்கையும் வந்து ஒரு புது மக்களினுடைய உணர்வெழுச்சியும் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கனகடைகளில் வந்து ப்ராடக்ட் ஆஃப் கனடா, என்னது மேட் இன் கனடா, அதுக்கும் ரெண்டுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசத்தை கூடி மக்கள் எல்லாம் இப்போ கதைக்க தொடங்கிக்கணும். அப்போ உள்ளூர் உற்பத்திகளை வாங்குங்கோ, ஃப்ரெஷ்ஷான சாப்பாடுகளை வாங்குங்கோ, அப்படியான இதுகள் வந்து கனடாவில் நிறைய வர தொடங்கி இருக்கு. அமெரிக்க நிறுவனங்களை புறக்கணியுங்கோ என்று சொல்லி எல்லாம் வர தொடங்கி இருக்குது. அப்போ இது என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், இது ஒரு ஆணிவேர் வந்து விட்டு வரணும். என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வந்து அமெரிக்க பொருட்களை ஒரு கனேடிய மக்கள் வெறுக்கிற மாதிரி வந்திருக்கணும். அது உண்மையாக வெறுக்கத்தான் வேணும்னா, அமெரிக்கா வந்து உலக அரங்கில் ஒரு போர்முகம், கனடா வந்து ஒரு குளிர்முகமான ஒரு நாடு. அப்போ எங்களுக்கும் அவைகளுக்கும் பச்சை மண்ணும் சுட்ட மண்ணும் ஒட்டாது, அப்படியான ஒரு நிலை தான். ஆனால் இந்த இவ்வளோ காலம் நான் உங்களுக்கு நேற்று போட்ட காணொளி மாதிரி அங்கிள் சாம் என்று சொல்லி என்னென்னா இவையிலும் அவையிலும் ஐரோப்பிய மக்கள் தானே, இவையல் எப்படி என்றாலும் அந்த இனம் தானே. அப்போ இப்போ தான் இந்த பிரச்சனை வந்துட்டுது. என்னண்டு அடி வயிற்றுல தொட்டோன்னு தான் பிரச்சனை வந்துட்டுது. அப்போ அதனால் இப்போ கனடாவுக்கு வந்து ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்கள் ஏற்றுமதி செய்கிறது, இறக்குமதி செய்கிறது, அமெரிக்காவுக்கு அனுப்புறது, இந்த வாகன உதிரி பாகங்களில் இங்கே கொண்டு வர்றது, அமெரிக்க தொழில்நுட்பங்களை வந்து இங்கே வர்றது, இப்படியான நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் தொலைநோக்கில் வந்து நாங்கள் ஒரு தொலைநோக்கெலாம் பார்க்கணும். அது திங்க் லைக் எ ஃபார்மர்னு சொல்லுவினம் இங்கிலீஷில். அதாவது வந்து ஒரு விவசாயி, ஒரு உழவன் மாதிரி தான் நாங்கள் பார்க்கணும், நீண்ட நோக்கத்திலாம் பார்க்கணும். இது வந்து ஒரு கனடாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய, குறுகிய காலத்தில் நமக்கு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நீண்ட நாட்களில் மக்களை அருமையான விஷயங்கள் எல்லாம் வருமென்று தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய அந்த மனக்குகையில் அப்படித்தான் தோன்றுது. நன்றி, வணக்கம். வாழ்தலினிது நாமார்க்கும் குடியல்லோம் நம்மனை அஞ்சோம்.